Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். ஐரோப்பிய யூனியனில் அங்கம் வகிக்கக்கூடிய ஸ்பெயின் சுமார் 150 ஆண்டுகளுக்கு பிறகு தனது முதல் மகாராணியை காண இருக்கிறது. தற்போதைய மன்னர் ஆறாம் பிலிப் மற்றும் ராணி லெட்டிஷியா தம்பதியினரின் மூத்த மகளான 20 வயது நிரம்பியுள்ள இளவரசி லியோனார் 2005ஆம் ஆண்டு அக்டோபர் 31ஆம் நாள் பிறந்தவர். அவர் ஸ்பெயினின் அடுத்த வாரிசாக அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதன் மூலம் 1800களில் ஆட்சி செய்த இரண்டாம் இசபெல்லாவிற்கு பிறகு லியோனார் ஸ்பெயினின் மகாராணியாவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 18ஆம் நூற்றாண்டு முதல் ஹவுஸ் ஆஃப் பார்பன் வம்சம்தான் ஸ்பெயினை ஆண்டு வந்தது. மீட்கப்பட்ட சர்வாதிகாரத்திற்கு பிறகு 1975இல் முதலாம் ஜூவான் கார்லோஸ் என்பவர் தலைமையில் மீண்டும் முடியாட்சி நிலைநிறுத்தப்பட்டது. 2014இல் ஜீவான் தனது பதவியை துறந்ததை அடுத்து அவரது மகன் ஆறாம் பிலிப் மன்னரானார். இந்த ஆறாம் பிலிப் மன்னரின் மகள் தற்போது அரியணை ஏறுவது அந்நாட்டு வரலாற்றில் ஒரு புதிய மைல்கல்லாக கருதப்படுகிறது. ஸ்பெயின் அரச குடும்பத்தில் ஒரு ஆண் வாரிசு பிறக்காத பட்சத்தில் வாரிசு வரிசையில் பதவியேற்க உள்ள இந்த ஜெனரல் இசட் இளவரசியை பற்றிய சில செய்திகளை அறிந்து கொள்ள ஆர்வமுடன் உங்களை அழைக்கிறது Mounathin Sapthangal. இந்த இளவரசி லியோனார் தனது உயர்கல்வியை வேல்ஸில் உள்ள மிக பிரபலமான UWC Atlantic கல்லூரியில் சர்வதேச இளங்கலை பட்டய படிப்பை தொடங்கினார். அதன் பிறகு நாட்டின் வருங்கால தலைமை தளபதியாக தனது இராணுவ பயிற்சியை தொடங்கினார். லியோனார் ஒரு ஜெனரல் இசட் இளவரசி. இவர் 6 மொழிகளில், அதாவது ஸ்பானிஷ், ஆங்கிலம், பிரெஞ்சு, கேட்டலான், மாண்டரின் மற்றும் அரபு ஆகிய மொழிகளில் மிகவும் சரளமாக பேசக்கூடிய திறமை வாய்ந்தவர். 150 ஆண்டுகள் கழித்து ஸ்பெயினை ஆளப்போகும் இவரை வரலாற்றை மாற்றும் இளவரசி என்று உலக ஊடகங்கள் இவரை கௌரவப்படுத்துகின்றது.
ஜனவரி 6ஆம் நாள் 2026இல் ஸ்பெயினின் பாரம்பரிய விழாவான பக்குவா மிலிட்டர் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இளவரசி லியோனார் தனது தந்தை மன்னர் ஆறாம் பிலிப்புடன் இணைந்து இராணுவ உடையில் பங்கேற்றார். 20 வயதான ஒரு இளவரசி மிக கம்பீரமாக இராணுவ உடையில் முதிர்ச்சியான ஆளுமையுடன் காட்சியளித்த அந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. இவர் தற்போது தனது 3ஆம் ஆண்டு இராணுவ பயிற்சியை விமானப்படை மற்றும் விண்வெளி அகாடமியில் மேற்கொண்டு வருகிறார். சமீபத்தில் இவர் தனியாக ஒரு போர் விமானத்தை இயக்கி சாதனை படைத்தார். ஸ்பெயின் அரச குடும்பத்தில் போர் விமானத்தை தனியாக இயக்கிய முதல் பெண் இவர்தான் என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும். பழைய காலத்து அரச குடும்பத்தைப் போல ஆடம்பரமாக இல்லாமல் கடினமான இராணுவ பயிற்சியை பெறுவது மற்றும் மக்களுடன் எளிமையாக பழகுவது போன்ற நற்குணங்களால் இளைய தலைமுறை இவர்பால் ஈர்க்கப்பட்டுள்ளது. இந்த ஈர்ப்பினையே லியோனார் மேனியா என்று உலகத்தினர் ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். இவரது தந்தை ஆறாவது பிலிப் கடந்த 37 ஆண்டுகளாக மன்னராக பதவி வகித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இவர் தனது 18வது பிறந்த நாளான அக்டோபர் 31, 2003இல் ஸ்பெயின் அரசியலமைப்புக்கு விசுவாசமாக பிரமாணம் செய்து அதிகாரப்பூர்வமான அரியணைக்கான தனது நிலையை உறுதிப்படுத்தினார் லியோனார். ஜரகோசாவில் உள்ள ஜெனரல் மிலிட்டரி அகாடமி, மேரினில் உள்ள கடற்படை மிலிட்டரி அகாடமி மற்றும் முர்சியாவில் உள்ள ஜெனரல் ஏர் அகாடமி ஆகியவற்றில் முறையே 3 ஆண்டுகள் இவர் இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை பயிற்சியை பெற்றார் என்பது சிறப்புச் செய்தி. இளவரசி லியோனார் தனது பொறுப்பு உணர்வால் ஸ்பெயின் மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறார். இவரது வருகை ஸ்பெயின் முடியாட்சியை நவீனப்படுத்துவதற்கு உதவும் என்று அனைவரும் எதிர்பார்க்கின்றனர். லியோனாராவின் அரச குடும்ப ஆடை அலங்கார பயணத்தை பல நீண்ட காலமாக அனைவரும் ரசித்து வருகின்றனர். வண்ண ஒருங்கிணைந்த ஆடைகள் முதல் பார்பிகோர் இளம் சிவப்பு நிற உடைகள் வரை அனைத்தையும் அணிந்து ஒரு நவநாகரீக யுவதியாக எப்போதும் காட்சியளிப்பார் லியோனர்.
2014ஆம் ஆண்டில் இவரது தாத்தா பதவி விலகியதை தொடர்ந்து இவரது தந்தை அரியணை ஏறியபோது லியோனருக்கு ஸ்பானிஷ் கிரீடத்தின் நியமிக்கப்பட்ட வாரிசாக தொடர்புடைய அனைத்து வழக்கமான பட்டங்களும் இவருக்கு வழங்கப்பட்டன. அந்த பட்டங்களில் அஸ்டூரியாஸ் இளவரசி, ஜிரோனா இளவரசி, வியனா இளவரசி, மோன்ட் பிளாங்கின் டச்சஸ், செர்வேராவின் கவுண்டஸ் மற்றும் பாலாகுயர் லேடி ஆகியவை அடங்கும். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று அன்று கனவு கண்ட பாரதி, அந்த கனவு இப்போது நாம் நம் கண்முன் பார்த்து ரசிக்க கண்கோடி வேண்டும். தொட்டிலை ஆட்டும் கை தொல்லுலகை ஆளும் கை என்பது தற்போது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இது போன்ற சம்பவங்கள் மேலும் மேலும் நிகழ்ந்தால்தான் பெண்கள் சமைப்பதற்கும் சமைவதற்கும் மட்டுமே படைக்கப்பட்டவர்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகம் அவள் படைக்கப்பட்டதன் காரணம் இந்த பாரினை ஆளவும் தான் என்று அறிந்து கொள்வார்கள். அனைவரும் அவ்வாறு ஏற்றுக்கொள்ள நாம் எதிர்பார்க்கும் அந்த நாள் எப்போது வருமோ என்ற ஏக்கத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.